குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதற்குண்டான பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னிராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னிராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்குள்ளேயே கேது. எப்போ இந்த கன்னிக்கு கேது பகவான் வந்து அப்பிருந்து அந்த கன்னிராசிக்கு நிறைய பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்புகள், நிறைய வாழ்க்கை பாடங்கள், ஏமாற்றம், துரோகம் நிறைய நடந்துருச்சு. ஸோ இப்போ ராசிக்குள்ளே கேது இருக்குது. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் இருக்கார் மாத துவக்கத்தில். ராசிக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் விரையாதிபதியான சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. கூட சனியோட சேர்க்கையும் கூட. என்னதான் சனி சுக்கிரன் இணைவு கன்னி ராசிக்கு நல்ல பலனை கொடுத்தாலும் சனி சுக்கிரன் இணைவு ஏற்படக்கூடிய பாவம் அப்படிங்கிறது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல இந்த கிரகங்களுடைய இணைவு அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலனை தருமா அப்படின்னா பெரிய கொஸ்டின் மார்க் தாங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வக்ர கதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கன்னிராசிக்கு ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைச்சாச்சு. அது ஐந்தாம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க அதற்கு. அந்த ஐந்தாம் பார்வை கிடைச்சதுனால முன்னாடி நீங்கள் செய்த நல்லதுகளுக்கு உண்டான பலனை இத்தனை ஸ்ட்ரகிளையும் தாண்டி அனுபவிக்கிறதுக்கு ஒரு பாக்கியத்தை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத சொல்லுது. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்று, நீச்ச செவ்வாய் வக்ரமான உச்சமாயிடும் இல்லையா? நான் செவ்வாய் இந்த கன்னி ராசிக்கு எங்கே இருந்தாலும் பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகம். இப்போ மூணு எட்டுக்கு அதிபதி போய் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில், அப்போது பதினொன்றாம் இடத்துல எப்பேற்பட்ட பாவகிரகம் இருந்தாலும் கெடுதலை செய்யலினாலும் நன்மையும் செய்யலைனாலும் நியூட்ரலாக போயிடும். அப்போது இந்த செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாய் அங்கே இருக்கிறது உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. அதாவது நீச்ச வக்ரம்னா உச்ச பலம்.
பெரிய பாதிப்பு இல்லை, லாபம் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ஓகே, இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஜனவரி மாதம் நான்காம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடமான விருச்சிக ராசியிலிருந்து நான்காம் இடமான தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ராசியாதிபதி நாலுல பத்து கூடிய ஒரு நாலுல ஒரு அற்புதமான ஒரு பாவ நிலை தான் அது. இது ஒரு நெகட்டிவாக சொல்றதுக்கு எதுவும் கிடையாது. ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல, ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நாலாம் இடமான தனுசு ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுவும் நெகட்டிவாக சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதியினுடைய நகர்வு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு விரயாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஜனவரி பதினாலு ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நன்மை, ருச்சியோகத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் ஒரு விரயாதிபதி அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் வேணும். என்னங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்ததா ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் ரிவர்ஸ்லேயே போறாரு. ஆல்ரெடி வக்ரமா இருக்கு செவ்வாய். கடகத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ள செவ்வாய் பயிற்சி ஆகுது. செவ்வாய் அங்க திக்பலம் அடையுது. செவ்வாய் திக்பலம் அடையிறது கன்னி ராசிக்கு ஏற்ற அமைப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு வக்ர திக்பலம் அப்படிங்கிறதுனால சில மாற்றங்கள், சில சக்சஸ் எல்லாம் நம்ம நினைச்சதை விட நல்லபடியாக நடக்கும். அது என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். அதே போல் இந்த மாத இறுதியில் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பயிற்சி இருக்குது. அது பிப்ரவரியில் தான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுனால அதை பற்றி இப்போ பேச போகிறது கிடையாது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் பலன் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ அதனால் என்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். சுய ஜாதகத்தின் அடிப்படையில் என்னென்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா அது கூட இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலனை மெர்ஜ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஏறத்தாழ நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய விஷயங்களை நீங்களே பார்த்துக்க முடியும். ஓகே, இப்போ முதல்ல புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது உங்களுக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசி அதிபதி. நீங்கள் யார், என்ன, எப்படி, என்ன ஏது அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் சொல்லக்கூடிய ஒரே கிரகம் புதன் மட்டும்தான். புதன் முதல் நான்கு நாட்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்தார். அதன் பின்பு நான்காம் இடத்துக்கு அந்த புதன் பயிற்சி ஆகுது. நான்காம் இடத்தில் புதன் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, விளையாட்டுத்தனம் இருந்தாலும் அதே நேரத்தில் நல்லா படிக்கவும் முடியும், படிப்பில் ஆர்வம் ஏற்படும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல் சொல்லிடலாம். அதே போல் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் தேவை, நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை பற்றியே அதிகம் யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நான்காம் இடத்து புதன் அதை தான் செய்ய போகுது.
அப்போது நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா மனைவிக்கு என்ன தேவை, குழந்தைக்கு என்ன தேவை, அப்பா அம்மாவுக்கு என்ன தேவை, குடும்பத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறது எல்லாம் தாண்டி உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், எங்கே போகணும், எங்கே வரணும், பிடிக்கணும், எல்லாரும் உங்கள்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சூழல். அதாவது உங்களுடைய சுகத்திற்கு அதிக முக்கியத்துவம் தருவீர்கள் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லுது. அப்போது இங்கே சுகம் அப்படிங்கும்போது சுய நலம் அப்படிங்கிறது கொஞ்சம் மேலோங்கி தென்படக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றவர்களுடைய பார்வைக்கு நீங்கள் அப்படி இருப்பீர்கள். ஆக்சுவலாக நீங்கள் அப்படி இருக்கீங்களா அப்படிங்கிறத விட நியாயமான கோரிக்கைகள் தான் மனசுக்குள்ள. எல்லாரும் பண்ணுறாங்க, நானும் பண்ணுறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குற மாதிரியான நியாயமான கோரிக்கைகள் தான் இருக்கும். ஆனால் மற்றவர்களுடைய பார்வைக்கு அது ஒரு சுயநலவாதியாக உங்களை பிரபலப்படுத்தும் அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல அதிக அக்கறை செலுத்துவீங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது உடல் தொந்தரவுகள் இருந்துட்டு இருந்தது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி தரும். உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தாய் தந்தையருடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் நீங்கள் உங்கள் தந்தைக்கு அதிகப்படியான ஆறுதல்களை சொல்லுவீங்க. ஆனால் தாய்க்கு அதிகப்படியான பாசத்தை காட்டுவீங்க. தந்தையை விட தாய்க்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் காட்டுகிறது. அதே போல் இந்த காலகட்டம் தான் ஒரு சொந்தமாக ஒரு நிலம் இருந்தால் என்ன, ஒரு வீடு வாங்கினா என்ன, ஒரு கார் வாங்கினா என்ன, ஒரு டூ வீலர் வாங்கினா என்ன, நம்மளுக்குன்னு என்ன இருக்குது, அது ஏன் நம்ம வாங்கக்கூடாது, அதுக்கு அதுக்கு உண்டான முயற்சியை போடணும், அதுக்கு உண்டான டெவலப் ஆகணும். இது ஒரு கோல் செட் பண்ணுவோம் இல்லையா, இத்தனை வருஷத்துக்குள்ளே நான் சொந்த வீட்டில் இருக்கணும், இத்தனை வருஷத்துக்குள்ளே ஒரு புது கார் வாங்கிடணும், இத்தனை மாதத்துக்குள்ளே ஒரு டூ வீலர் வாங்கிடணும் அப்படின்னு ஒரு கோல் இருக்கும் இல்லையா. அந்த கோல் உருவாகக்கூடிய காலகட்டம் இது. உங்களுடைய சுகத்தை, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக சில முயற்சிகள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு சக்சஸும் ஆகும். ஜனவரி நாலாம் தேதியிலிருந்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். அதே போல் எல்லா பக்கமும் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மதிப்பு இருக்கு இல்லை அப்படிங்கிறத தாண்டி உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தணும், எல்லாரும் நம்மளுடைய திறமையை பார்த்து வியக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேராசைப்பட்டுருவோம். எல்லாத்துக்கு முன்னாடி நம்ம ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கணும்னு நினைப்போம். ஸோ அது அவசியம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வண்டி வாகனத்தில் ஏதாவது பழுதுகள் இருந்ததுன்னா பழுது ரெடி பண்ணுவீங்க. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. வீடு அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய அலங்கார பொருட்களை வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. முக்கியமாக புதுசாக தொழில் துவங்கலாம். ஏன் நம்ம பண்ணக்கூடாதா, எல்லாத்துக்கிட்டையும் அடிமை வேலைக்கு தான் போகணுமா, மாத சம்பளத்துக்கு தான் போகணும், தொழில் செய்யக்கூடியதா அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வந்துடும்.
மனசுக்குள்ளே வந்துடும். புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் செய்வோம். ஈவன் கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தால் கூட சின்னதாக ஏதாவது வெளியே இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது ஒரு வருமானம் வரட்டும் அதில் அப்படின்னு ஒரு முயற்சி எடுப்போம். அந்த முயற்சி சக்ஸஸும் ஆகும். அப்போது புதிய தொழில் துவங்குவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுயதொழில் பண்ணுவதற்குண்டான யோகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா புதன் அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தூண்டக்கூடிய கிரகம். இருபது நாளைக்கு தான் அந்த அமைப்பு இருக்குது. அதற்கப்புறம் புதன் ஐந்து ஆறு ஏழு அப்படின்னு ஒவ்வொரு பாவமாக தாண்டி போவார். இதே சூழ்நிலை இருக்காது. ஆனால் உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிறக்கும் போது என்ன கிரகங்க அதுதான் நடந்துட்டு வரும் அடுத்தடுத்து அடுத்து அடுத்து அடுத்து. அப்படி பார்க்கும்போது உங்கள் பிறப்பு ஜாதகத்திலேயே அதுக்குண்டான ஒரு சூழல் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இருந்தது அப்படின்னா கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த விஷயமானது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸை மட்டும்தான் கொடுக்கும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. சரியான தெளிவான முடிவுகளை எடுத்து அதன் பின்பு நகரக்கூடிய ஒரு சூழலை அந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தருவார். ஓகே, வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சார், வேலையில் நல்லா தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஏதாவது பதவி உயர்வு கிடைக்குமா, இடமாற்றம் கிடைக்குமா, எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஆஃபீஸ் இருக்குது ஆனால் ரொம்ப தொலையாக போட்டிருக்காங்கன்னு அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா வீ ஊர் பக்கத்தில் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. வேலையில் டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கிடைக்கும். அதுவும் நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஊர் பக்கத்துலேயே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மாற்றங்கள் இருக்குது. அதே போல் வேலையில் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பியூராக கிடைக்கும், பியூராக கிடைக்கும், உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. பெண்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சரியாயிடும். நல்லா சமைப்பீங்க இந்த காலகட்டம். ஓகே, ரசனையோட பண்ணுவீங்க. அதையே டீச்சிங்கில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதே போல் வந்து அந்த நீர்வளத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, நீர் சம்மந்தமான துறைகளில், கெமிக்கல் சம்மந்தமான துறைகளில், கட்டிடம் சம்மந்தமான, வீடு வாகனம் சம்மந்தமான துறைகளில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடைவதை உங்கள் கண்ணார பார்க்க முடியும், கண்ணார பார்க்க முடியும். அதெல்லாமே நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இதுதான் புதன் தரக்கூடிய பலன் இந்த இருபத்தி நான்கு நாட்களுக்கு. அதன் பின்பு அந்த புதன் ஐந்தாம் இடத்துக்கு போயிடுறாரு. இப்போ ஐந்தாம் இடத்துக்கு போகும்போது என்னென்னா, நம்மளுடைய சுகம்தான் முக்கியம் நினச்சிருந்தோம். அடுத்து அப்படியே அது டிரான்ஸ்ஃபர் ஆகி நம்மளை விட நம்ம குழந்தை முக்கியம், குழந்தைய நல்லா பார்த்துக்கணும், நம்மளை விட நம்ம ஆசை முக்கியம், ஆசைகளை நல்லா பார்த்துக்கணும், ஆசைகளை சரி பண்ணுறதுக்கு அது ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத தேடணும் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே வரும். அதே போல் அந்த ஐந்தாம் இடத்துல அந்த புதன் இருக்கும்போது அந்த பருவ வயது இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதல் ஆசைகள் கொஞ்சம் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தின் மீது விருப்பங்கள் உருவாகும். இது திருமணம் ஆனதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது அப்படின்னா, ஆல்ரெடி ராசிக்குள்ள கேது, ஏழாம் இடத்துல ராகு இருக்குது. அப்படி இருக்கும்போது நல்ல எண்ணம் இல்லாத நபர் மீது அந்த ஆசை உருவாகும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆசைகளை கட்டுப்படுத்திக்கங்க. இந்த காலகட்டம் நம்ம சறுக்கிடுவோம், லைஃப்பில் பெரிய பிளாக் மார்க் ஏற்படுத்தும். ஸோ அதை கொஞ்சம் நம்ம சரியாக யூகிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம், நான் சொல்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடலாம். ஓகே, இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் இந்த வேலைகளை செய்து, ஆனால் வேலையில் தொழிலில் நல்ல ஒரு ரீச் உங்களுக்கு கொடுத்துரும், பயப்படவே வேண்டாம். இப்போ எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பாதையை நோக்கி நகரும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. மனசுக்கு திருப்தியாக எல்லா காரியங்களும் வெற்றியோடு நடக்கும், அவ்வளோதான். அடுத்ததாக அந்த சூரிய பகவான் நாலாம் இடத்துல முதல் பதினான்கு நாட்களுக்கு இருக்காரு. தாயாருக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் வரும், வீட்டில் வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களை இந்த செலவினங்களெல்லாம் வரும், அதெல்லாம் பண்ணுவீங்க. வீட்டுக்கு தேவையான நல்ல பொருட்களை தேவையான பொருட்களை வாங்கி வைப்பீங்க, அதெல்லாமே நல்லா இருக்கும். இப்போ தான் ஒயிட் வாஷ் பண்ணணும், இல்லை பெயிண்ட் அடிக்கணும், அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வீங்க. இதெல்லாம் வெல் அண்ட் குட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போது குழந்தைகளுக்கு காய்ச்சல், தலைவலி, சளி இந்த மாதிரி விஷயங்கள் வரும். சார் இதெல்லாம் நடக்கிறதானே சார், காமனாக நடக்கிறதானே சார் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்குங்க. ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது அந்த காய்ச்சலோ அந்த தலைவலியோ சளியோ நீண்ட நாளைக்கு நீடிக்கும். காய்ச்சல் உடனே சரியாகாது, ரொம்ப சிவியராகி அதுக்கப்புறம் தான் நார்மல் ஆகும். ஸோ அப்போ குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. புதுசாக குழந்தை இல்லாமல் இருக்கீங்க, புது தம்பதியராக இருக்கீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு உண்டான முயற்சி எடுக்கலாம். குழந்தைக்கான மருத்துவ செலவுகளை செய்யலாம். ஹாஸ்பிட்டல் போனால் குழந்தைக்கு குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் என்ன ஏது என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம், அதுக்குண்டான விஷயங்களை செய்யலாம். அதுக்கு இந்த சூரியன் உங்களுக்கு சப்போர்ட்டிவ் ரோல் பண்ணுவார், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அப்போது குழந்தைக்காக மருத்துவ செலவுகள் எடுக்கும்போது கண்டிப்பாக குழந்தை உருவாவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை அதை அதிகப்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிறத சொல்லணும். இந்த காலகட்டம் மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை மறைக்கவே முடியாது உங்களால். எதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை டக்கு டக்குன்னு பேசிடுவீங்க. ஐயோ சொல்ல வேணாம்னு நினச்சமே வந்துருச்சு, அந்த மாதிரி இருக்கும். ஸோ முடிந்தளவு உங்களுடைய எண்ண அலைகளை, மன ஓட்டங்களை கண்ட்ரோல் பண்ணுங்கள். உங்களுடைய ரகசியங்களை மேக்ஸிமம் வெளியில் சொல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆள் மனசு இருக்கிறதெல்லாம் கொட்டிடும் அந்த காலகட்டம். ஸோ பி கேர்ஃபுல் அப்படிங்கிறத நான் சொல்லிக்குவேன். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த செவ்வாய் செவ்வாய் என்ன செய்யுது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல முதல் இருபத்தி ஒரு நாட்களுக்கு நீச்ச வக்ரம் பெற்ற செவ்வாய் இருக்குது. அப்போது பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு உண்டான வேலையை அந்த செவ்வாய் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இடமாற்றம், இடமாற்றம், முயற்சி, முயற்சி, முயற்சியால் வெற்றி, இடமாற்றத்தால் வெற்றி அப்படிங்கிறது போராட்டத்தின் முன்பு கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. இது எல்லாத்துக்கும் அந்த செவ்வாய் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த ஜான்வரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மறுபடியும் செவ்வாய் பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. அங்கே திக்பலமாகி வக்ரமாகுது. அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்களில் புது மாற்றங்களை செய்ய வேண்டாம். இருக்கிறத சரியாக செய்தால் நல்லா சக்ஸஸ் பண்ணலாம். புது மாற்றங்களை செய்யும்போது அதில் கொஞ்சம் டவுன் கிரேட் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவதாக தொழில் சம்மந்தமான விஷயங்களில் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே, ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே தொழில் சார்ந்த விஷயங்களில் கடன் வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா கையில் இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாதீங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. ஆறாம் இடத்துல சனியும் சுக்கிரன் இருக்குது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளான ஒரு சூழ்நிலையை கொடுத்தாலும் கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லுது. கொஞ்சம் வேலையில் ஒர்க்லோடை பார்க்காம வேலை செய்யுங்க. கண்டிப்பாக அதுக்கு உண்டான நல்ல ஒரு முன்னேற்றம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை அதை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்தோம். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோயிலுக்கு, கருப்பராயன் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தெய்வம் போடுங்க. கருப்பராயனுக்கு எண்ணெய் காப்பு போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சி.